உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் காதல் கணை பாய்வதன் மூலமாக நீங்கள் உங்கள் மீதிற்கான தன்னம்பிக்கை அதிகரித்துக் ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான விநாயகர் சதுர்த்தி புதன்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. இன்றைய தினம் ஆகஸ்ட் மாதம் முப்பத்தி ஒன்றாம் நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. இன்றைய தினம் ராசி பலன்களை நாம் பார்க்கலாம். மறக்காம நம்ம இந்த சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. நம்ம இந்த வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பாருங்க, லைக் பட்டனை தட்டி விட்டு பாருங்க நண்பர்களே. இன்றைய தினம் நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன நாம் செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது, எல்லா விஷயத்தையும் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக அனலைஸ் பண்ண போறோம். சில முக்கியமான விஷயங்களையும் இந்த வீடியோவில் இடையில சொல்ல போறோம். ஸோ இந்த வீடியோவை நீங்க கடைசி வரைக்கும் பாருங்க நண்பர்களே. இன்றைய தினம் பிறந்தநாள் யார் யாரெல்லாம் கொண்டாடுறீங்களோ உங்க எல்லாருக்குமே என்னுடைய wish you many more happy returns of the day friends, happy birthday. இன்றைய தினம் இறைவனுடைய அருளானது உழைப்பை மட்டுமே நம்பி வாழும், மனசார கூட யாருக்குமே துன்பம் தீங்கு நினைக்காத அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இறைவனுடைய பரிபூர்ண அருள் கிடைத்திட வாழ்வாங்கு வாழ்ந்திட இறைவனை தினம் பிரார்த்தித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. வாங்க இன்றைய தினத்துக்கான ராசி பலன்களுக்கு போகலாம். இன்றைய தினம் முப்பத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு புதன்கிழமைங்க. இன்றைய தினம் சுபகிருது வருடம் ஆவணி மாதம் பதினைந்தாம் நாளாக தமிழ் வருடத்தில் அமைந்துள்ளது. இன்றைய தினம் ஒரு சுப முகூர்த்த நாளுங்க. மேலும் இன்றைய தினம் விநாயகர் சதுர்த்திங்க. இன்றைய தினம் விநாயகர் வழிபாடு உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல நன்மைகளை தரும். தீய சக்திகளிடமிருந்து உங்களை பாதுகாத்திடவும், தீயவர்களிடமிருந்து உங்களை நீங்கள் சிறப்பாக உங்களது பிரச்சனைகளை நீங்கள் சமாளித்திடவும் கண்டிப்பாக விநாயகர் வழிபாடு உங்களுக்கு நல்ல நன்மைகளை தருங்க. எனவே விநாயகர் வழிபாடை தாராளமாக மேற்கொள்ளுங்கள். இன்றைய தினத்திற்கான நமது மீனராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் ராசியிலேயே ராசிதிபதி குரு பகவான் ஆட்சி பலம் பெற்றுள்ளார். இரண்டாம் இடத்தில் ராகுவும் செவ்வாய் பகவான் மூன்றாம் இடத்திலும் இருக்கிறாருங்க. மேலும் ராசிக்கு பதினோராம் இடத்தில் சனி பகவான் இருக்கிறார். இன்றைய தினம் ராசிக்கு எட்டாம் இடத்தில் சந்திர பகவான் கேதுவுடன் இணைந்து காணப்படுகிறார். இன்றைய தினம் முழுவதும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் அமைந்திருக்குங்க. எப்போ உங்களுக்கு சந்திராஷ்டமம் முடியுது அப்படின்றத நான் வீடியோட இடையில சொல்றேன். மறக்காம இந்த வீடியோ நீங்க கடைசி வரைக்கும் பாருங்க. இன்றைய தினம் உங்களுக்கு மிகச்சிறப்பான நல்ல கிரக அமைப்பில் இருந்தாலும் சந்திராஷ்டமம் இருக்குது. எனவே புதிய முயற்சிகளை மட்டும் இன்றைய தினம் நீங்கள் மேற்கொள்ள வேண்டாம். புதுசா எதுவும் ஆரம்பிக்காதீங்க. மற்றபடி உங்களது பழைய வேலைகளை நீங்கள் சிறப்பாக செய்து முடிக்கலாம். உங்களுக்கு எந்த விதமான தயக்கமும் அதில் தேவையே இல்லைங்க. சந்திராஷ்டமம் என்பதால் நீங்கள் பயப்பட தேவையில்லை. உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல நன்மைகள் கண்டிப்பாக காத்திருக்கு. இந்த கிரக அமைப்புகள் எல்லாமே உங்களுக்கு இன்னும் நல்ல நன்மைகளை தரும். இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் பொது வாழ்க்கையில உங்களுக்கு புகழ் சேரக்கூடிய ஒரு நாளாக நீங்கள் மாற்றிக்கொள்ள முடியும். இன்னைக்கு நீங்க பொறுமையா இறை வழிபாடு மேற்கொண்டு கோபத்தை கட்டுப்படுத்தி அமைதியா நீங்க இருந்தீங்க அப்படின்னா மிகச்சிறந்த நல்ல நன்மைகள் உங்களுக்கு காத்திருக்கு. தியானம் செய்யலாம், யோகா செய்யலாம், இறை வழிபாடு. இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி, விநாயகர் வழிபாடு உங்களுக்கு நல்ல பலன்களை தருவதாக அமையும். எனவே விநாயகரை நீங்கள் தாராளமாக வழிபடுங்கள். மறக்காமல் உங்களது தீய சக்திகளை நீங்கள் விரட்ட கண்டிப்பாக விநாயகர் வழிபாடு உங்களுக்கு உதவிகரமாக இருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சொன்ன சொல்ல காப்பாத்தி ஆகணும் அப்படின்ற மாதிரி எண்ணங்கள் இன்னைக்கு உங்களுக்கு மேலோங்கும். ஆனா புதுசா யாருக்கும் இன்னைக்கு நீங்க வாக்குறுதிகள் தர வேண்டாம். இதை நான் இப்போ உங்களுக்கு செஞ்சு தரேன், அதை நான் இந்த நாளுக்குள்ள உங்களுக்கு நான் இதை செஞ்சு தரேன் அப்படின்ற மாதிரி யாருக்கும் நீங்க கமிட்மெண்ட் கொடுக்க வேண்டாம் நண்பர்களே.
மேலும் நீங்க இன்னைக்கு மற்றவர்கள் உன் பொய்யே பேசினாலும் நீங்கள் கொஞ்சம் அமைதியாக பொறுமையாக இருப்பது நல்லது. உங்களுக்கான நேரம் வரும்பொழுது நீங்கள் பேசிக்கொள்ளலாம். எனவே நீங்கள் இன்றைய தினம் எந்த விதமான வாக்குவாதங்களிலும் யாருடனும் ஈடுபட வேண்டாம். நாவடக்கம் இன்னைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியங்க. தேவையான இடத்துல மட்டும் பேசுங்க இல்லையா? மற்றவங்களை அப்சர்வ் பண்ணிட்டு என்னென்ன சொல்றாங்கன்னு நீங்க அப்சர்வ் பண்ணிக்கோங்க. அப்பதான் உங்களுக்கு மற்றவங்களுடைய நல்ல ஒரு புரிதல் ஏற்படுத்திக் கொள்ள அது ஒரு உதவிகரமா இருக்கும். ஸோ இப்போ நீங்க வந்து அமைதியா இருக்க வேண்டிய நாள். அமைதியா பொறுமையா இருங்க. என்ன விதமான உங்களுக்கு கெடுதலே நடந்தாலும் சரி, உங்களுக்கு தேவையில்லாத சில பழி பாவங்கள் சுமத்தினாலும் சரி, நீங்கள் அதை மறுத்துவிட்டு உங்களுக்கான நேரம் வரும்பொழுது பேசிக்கொள்ளலாம் என்று விவாதங்களை தவிர்த்து விட்டு கொஞ்சம் அமைதியாக பொறுமையா இருந்தீங்கன்னா உங்களுக்கான நேரம் வரும்பொழுது நீங்கள் சிறப்பாக அதை பயன்படுத்தி நீங்கள் இருக்கும் பிரச்சனைகளை நீங்கள் சிறப்பாக சமாளித்து விட முடியுங்க. இன்றைய தினம் தொழிலில் புதிய பார்ட்னர் வந்து சேரக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். ஆனால் ரொம்ப கவனமாக இன்றைய தினம் உங்களுக்கு பார்ட்னர் நீங்கள் தேர்ந்தெடுக்கிறது ரொம்ப அவசியங்க. வியாபாரத்தில் இருக்கக்கூடிய விரோதங்கள்லாம் இன்னைக்கு அகலக்கூடிய ஒரு மனமகிழ்ச்சியான சூழ்நிலை உங்களுக்கு இருக்கு. இன்றைய தினம் சுய மதிப்பீடு செய்து கொள்ளுறதுக்கு ஒரு நல்ல நாளுங்க. மற்றவங்க என்ன சொல்றாங்கிறத அப்சர்வ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நீங்களே வந்து கேள்வி கேட்டுக்கோங்க. என்ன நம்ம செஞ்சிருக்கோம், என்னென்ன நம்ம செஞ்சதுல சில தப்புகள் இருக்க வாய்ப்புகள் இருக்கு, எப்படி இன்னும் சிறப்பாக மற்றவங்க செய்யறாங்க, அந்த மாதிரி உங்களுடைய காரியங்கள்ல உங்களுடைய நடத்தையில இந்த மாதிரி சில சுய மதிப்பீடு செய்து கொள்வது ரொம்ப ரொம்ப அவசியங்க. அது உங்களுக்கு சிறப்பான முன்னேற்றத்திற்கு நல்ல ஒரு படிக்கட்டாக அமையுங்கிறத மறந்துடாதீங்க. மேலும் உங்கள் மீது இருக்கக்கூடிய அந்த தன்னம்பிக்கையும் உங்களுக்கு அதிகரிக்க அது உதவிகரமா இருக்கும். நம்ம இத்தனை விஷயத்தை செஞ்சுட்டோமா அப்படின்ற மாதிரி நீங்கள் பழைய விஷயங்களை நினைவு கூறுவதன் மூலமாக உங்களோட சுய மதிப்பீடுகளை நீங்கள் செய்வதன் மூலமாக கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் காத்திருக்கு. இன்றைய தினம் பட்ஜெட் போட்டு செலவு பண்றது அவசியம். தேவையில்லாத பண செலவுகளை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம். ஏன்னா இன்றைய தினம் உங்கள் வீட்டு பெரியவர் யாராவது உங்களுக்கு பணத்தை வந்து கொடுத்து உதவி செய்ய முடியும். ஆனால் அதை வீணடித்து விடாதீர்கள் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு எது அவசியமோ அந்த செலவுகளை மட்டும் செய்யுங்கள். மற்ற செலவுகளை நீங்கள் தள்ளி போடுவது நல்லதுங்க. மேலும் இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் உங்களுக்கு காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இனிமையான அற்புதமான ஒரு மாலை பொழுதுகள் கண்டிப்பாக இருக்குங்க. விருந்தினர்கள் உங்களது வீட்டுக்கு வந்து கூடக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு மாலை பொழுது அமையும். இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலருடனான உங்களது காதல் வாழ்க்கையில காதல் அம்பு உங்கள் மீது பாயக்கூடிய ஒரு ரெடியாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உங்களுக்கு அமையுங்க. எனவே ரொமான்ஸ் உணர்வுகள் கண்டிப்பாக இன்னைக்கு அதிகரிக்குது. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் பொறுமையா விவேகத்தோட கொஞ்சம் நாணயமா மனசாட்சி பிரகாரம் நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களது காதல் வாழ்க்கை ரொம்ப ரொம்ப இனிமையாக இன்னைக்கு அமையுங்க. வாக்குவாதங்கள் கண்டிப்பாக இன்னைக்கு வேணாங்க. இன்றைய தினம் புதிய திட்டங்களை அமல்படுத்துவதற்கு நல்ல நாளாக இல்லை. ஆனால் நீங்கள் இன்றைய தினம் உங்களது பேச்சுக்களை சரியான முறையில் அமைத்துக் கொண்டு தேவையானதை மட்டும் பேசி நீங்கள் அமைதியாக உங்களது காரியங்களை செய்தீங்கன்னா இருக்கிற காரியங்கள் எல்லாத்துலேயுமே நீங்கள் வெற்றிகளை பெறக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. ஓய்வு நேரத்துல நீங்க தேவையில்லாத சில மனசுல சில பயங்களையோ அல்லது தேவையில்லாத நடக்காத சில விஷயங்களை நினைச்சுக்கிட்டு அது நடந்துருமோ இது நடந்துருமோன்னு நீங்க பயப்பட்டு நேரத்தை வீணாக்க வேண்டாம். இன்றைய தினம் எது உங்களுக்கு வந்து ப்ராக்டிக்கலா நீங்க யோசிச்சு நீங்க வழக்கமான காரியங்களை எப்பொழுதும் போல செய்து உங்களுக்கு உண்டு உங்களது பொழுதுபோக்குகள் உண்டு என்று நீங்கள் நிம்மதியாக இருக்க இன்றைய தினம் முயற்சி பண்ணுங்கள். கண்டிப்பாக அதிகமான நல்ல நன்மைகள் இன்னைக்கு காத்திருக்குங்க. விநாயகர் வழிபாடு செய்யுங்கள். இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலர் அல்லது திருமணமானவர்களுக்கு உங்களது வாழ்க்கை துணையிடமிருந்து நல்ல ஒரு இதமான அன்பு அரவணைப்புகள் இன்றைய தினம் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்கு. எனவே கண்டிப்பாக அதன் மூலமாக உங்களுக்கு ஆனந்தம் பெருகுங்க.
இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும்னு வைங்களேன். இன்னைக்கு நீங்க என்ன கலர் யூஸ் பண்ணலான்ட்டு நம்ம வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலுடைய வீடியோக்கள் rasi palangal உங்களுக்கு தினசரி மொபைலில் தேடி வரும்னு நினைச்சீங்கன்னா இப்போவே நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டனை மறக்காம அழுத்தி விடுங்க நண்பர்களே. நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பட்டனையும் அழுத்தி விடுங்க. சரி, இன்றைய தினத்துல நம்ம என்ன கலர் யூஸ் பண்ணலாம், இன்னைக்கு என்ன அதிர்ஷ்ட நிறம் அப்படின்னு கேட்டிங்கன்னா இன்னைக்கு லைட் ப்ளூ கலர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையுங்க. மேலும் நம்பர் ஒன் ஒன்னா நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமைய வாய்ப்புகள் இருக்கு. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது மீனராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்னைக்கு புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களா இருக்கீங்களோ இன்னைக்கு பொறுமையோட விவேகத்தோட செயல்படுங்கள், கண்டிப்பாக வெற்றிகள் உண்டு. குறிப்பாக உங்களது அலுவலக பணிகள்ல இன்னைக்கு நிதானம் பிரதானமா தேவைங்க. உங்களது பொறுப்பு இன்றைய தினம் பொறுமை ஆகியவை கண்டிப்பாக நீங்கள் உணர்ந்து செயல்படுவது ரொம்ப ரொம்ப அவசியம். குடும்ப உறுப்பினர்களிடம் அவ்வப்போது சில வாக்குவாதங்கள் ஏற்படலாம், கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். ஆனால் அது நீங்கிவிடும் என்பதால் நீங்கள் அதையே நினைத்துட்டு நேரத்தை வீணாக்க வேண்டாம். இன்றைய தினம் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு பழைய நினைவுகள், பழைய ஞாபகங்கள் மூலமாக உங்களுக்கு சில மன வருத்தங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. பழைய நினைவுகள் மூலமாக உங்களது காரியங்களில் நீங்க காலதாமத்தை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம். காலதாமதம் இன்றைய தினம் உங்களுக்கு இன்னும் ஆபத்தாகி முடிந்துவிடும். எனவே பழைய நினைவுகள் நடந்ததை இன்றைய தினம் நீங்கள் நினைவு கூறாமல் இருப்பது நல்லதுங்க. பழசையே நினைச்சுக்கிட்டு அது நடந்துருமோ இது நடந்துருமோ அல்லது அது நடந்துருச்சு அப்படின்ற மாதிரி நீங்கள் நேரத்தை மனதில் வந்து சில தேவையில்லாத சில பிம்பத்தை ஏற்படுத்தி கொண்டு அதை நினைத்து பயந்து கொண்டு இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால எதையுமே இன்னைக்கு ரொம்ப ரொம்ப அதிகமா யோசிக்காதீங்க. உங்க வழக்கமான வேலைகளை நீங்கள் எப்போதும் போல செய்யுங்கள் நண்பர்களே. உங்களுக்கு அதிகமான நல்ல நன்மைகள் காத்திருக்கு. இதன் மூலமாக உங்களது நேரத்தை நீங்கள் கண்டிப்பாக சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ள முடியுங்கிறத மறந்துடாதீங்க. அதுதான் இன்னைக்கு முக்கியம். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு கொஞ்சம் கவனமா உங்களது வேலைகளை நீங்க செய்யணுங்க. நீங்க உபயோகப்படுத்தக்கூடிய பொருட்களை ரொம்ப கவனமா இன்னைக்கு கையாளுறது அவசியம். யாரெல்லாம் ரிசர்ச் சம்பந்தமா ஆராய்ச்சி செய்யறாங்க இல்லையா, அந்த ஃபீல்டில் இருக்கிறீங்களோ உங்க செயல்பாடுகளை கண்டிப்பாக இன்னைக்கு யோசிச்சு செயல்பட்டீங்கன்னா கண்டிப்பாக வெற்றிகள் உண்டுங்க. அவசரப்பட வேண்டாம், நிதானமா இன்னைக்கு செயல்படுங்க. சரி, எது வரைக்கும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் அமைந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை மாலை நான்கு மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடம் வரை உங்களுக்கு சந்திராஷ்டமம் முழுமையாக இருக்குங்க. எனவே இன்றைய தினம் முக்கியமான சில காரியங்களை நீங்கள் தள்ளி வைத்து விடுவது நல்லது. நாளை மாலைக்கு பிறகு நீங்கள் பார்த்துக் கொள்ளலாம். கிட்டத்தட்ட அஞ்சு மணிக்கு பிறகு நீங்க பார்த்துக்கிறது நல்ல பலன்களை தருவதாக அமைங்க. தேவையில்லாத செலவுகள் செய்ய வேண்டாங்க. ரொம்ப அவசியம்னா மட்டும் நீங்க கொஞ்சம் பணம் செலவு பண்ணலாம். இன்றைய தினம் சேமிப்புல கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. நன்றி நண்பர்களே. நம்ம வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்குன்னு நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே நம்ம வீடியோவை வந்து லைக் பட்டனை தட்டி விடுங்க. நெகட்டிவான சில கமெண்ட்ஸ் நம்ம கொடுத்து தான் ஆகணும், அதை மறைக்கக்கூடாதுங்கிறதுனால தான் எல்லாத்தையும் நான் சொல்லிட்டேன். அதுக்காக நமது சேனலை நீங்கள் அன்சப்ஸ்கிரைப் பண்ணிடாதீங்க. ஏற்கனவே தொடர்ந்து நம்ம வீடியோ வந்து பார்த்துட்டு இருக்கீங்களே தெரியும் நம்ம என்னென்ன விஷயங்கள் தினசரி பேசுகிறோம் அப்படின்ட்டு. ஸோ புதியவராக நீங்கள் இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. லைக் பட்டனை மறக்காம தட்டி விடுங்க. உங்களுக்கு பொன்னான கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் தாராளமாக சொல்லலாம். உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம அந்த பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. மீண்டும் நாளை தினம் வியாழக்கிழமை rasi palangal உங்களுக்கு எப்படி அமைதுங்கிற விஷயத்தோட நாளை தினம் rasi palangal நிகழ்ச்சியில் நாங்கள் உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் நம்மோடு இணைந்திருங்கள். Thank you friends, have a wonderful day.